Hey guys, super star Rajinikanth அவர்களுடைய கூலி படத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் ஒன்று அடிச்சிருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சன் பிக்சரோட தயாரிப்புல சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் நடித்து அனிருத்தோட மியூசிக்ல உருவாயிருக்கிற படம் தான் கூலி. இந்த படத்தை lokeshkanagaraj அவர்கள் டைரக்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இந்த படத்தோட ஷூட்டிங்லாம் கம்ப்ளீட் ஆகி படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைலாம் பார்த்தீங்கன்னா பிஸியா நடந்துட்டு வருது. இந்த நிலையில இந்த படம் ஆகஸ்ட் 15th அன்னைக்கு வெளியாகலாம் அப்படிங்கிற மாதிரி பாத்தீங்கன்னா தகவல் வெளிவந்திருக்கு. இதே தேதியில பாத்தீங்கன்னா இந்தியில ரித்திக் ரோஷன் அவர்களோட நடிப்புல வார் 2 படமும் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி நியூஸ்லாம் வெளிவந்திருந்தது. அப்படி ஒரே தேதியில ரிலீஸ் ஆனா பாலிவுட் சைட்லயும் சரி அதர் ஸ்டேட்லயும் சரி கூலி படத்துக்கு தேட்டர் கிடைக்கிறதுல பிரச்சனை இருக்கு அப்படிங்கிற மாதிரி சன் பிக்சர் பாத்தீங்கன்னா கொஞ்சம் வருத்தத்துல இருந்தாங்க. ஆனா இப்போ கூலி படத்துக்கு ஜாக்பேட் அடிச்ச விதமா பாத்தீங்கன்னா வார் 2 படம் இப்போதைக்கு தள்ளி போயிருக்கு அப்படிங்கிற தகவல் வெளிவந்திருக்கு. ஸோ இதனால சன் பிக்சர் இப்போ ரொம்ப ஹாப்பியா இருக்காங்களாமா. இதனால ஆகஸ்ட் மந்த்ல வெளியாக இருந்த கூலி படத்துக்கு இருந்த சிக்கல் இப்போ விடுபட்டு இருக்கு. ஸோ இதனால சன் பிக்சர் ரொம்பவே ஹாப்பியில இருக்காங்களாமா. இதனால இப்போ அதர் ஸ்டேட்ல கூலி படத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி படக்குழு நிம்மதி பெருமூச்சு விட்டுருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆகஸ்ட் மந்த்ல வெளியாக இருக்க கூலி படத்துக்கு யாரெல்லாம் வெயிட் பண்றீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம்.